வணக்கம். நம்ம ஜெயம் ஃபர்னிச்சர் இப்போ என்ன ஆஃபர் பார்க்க போறோம்னா ஃபோர் இன் ஒன் சோஃபா. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபாவாகவும் யூஸ் பண்ணலாம், சோஃபாவாகவும் யூஸ் பண்ணலாம், திவானாவும் யூஸ் பண்ணலாம், ஒரு கட்லா குயின் சைஸ் கட்லாவும் யூஸ் பண்ணலாம். இது முழுக்க முழுக்க நல்ல ஹெவியாக தேக்கு மரத்தால பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி சோஃபாலாம் எங்கேயும் கிடைக்காது. இந்த மாதிரி பாருங்க, ஃபுல்லு தேக்கு மரத்தால நல்ல ஹெவியாக பண்ணியிருக்கோம் இந்த சோஃபா. இப்போ பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபாவா நம்ம போட்டு வச்சிருக்கோங்க. பாருங்க, இது கார்னர் சோஃபாவா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இது இதே சோஃபால எட்டு பேர் உட்கார மாதிரி, எட்டு பேர் தாராளமா உட்காரக்கூடிய இது ஒரு சோஃபாவாவும் போட்டுக்கலாங்க. அடுத்தது இது ஒரு திவானாவும் நம்ம ஒரு ஆள் படுக்கக்கூடிய திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மூணு பேர் தாராளமா படுக்கக்கூடிய குயின் சைஸ் கட்லாவும் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி four in one four in one சோஃபாவா use பண்ணிக்கலாம், திவானாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு கார்னர் சோஃபாவாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு காட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சோஃபா வேணுங்கிறவங்க கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Perur to Coimbatore main road, Arumuga இருக்குங்க. மறக்காம நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.